இங்கு தினந்தோறும் ஊழல்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமைகள். அன்னைக்கு நான் பேசினேன், நமது அமித்ஷாவுடைய கூட்டத்திலே கூட பேசினேன். சிவகிரியிலே நடந்த கொலைகள் தொடர்ந்து கொங்கு நாட்டிலே கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. வயதானவர்களுக்கு அங்கு கொல்லப்படுகிறார்கள், பொருட்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாத பிரச்சனை. இங்கு பாலியல் வன்கொடுமைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துணை முதலமைச்சருடைய மன்றத்திலே உள்ள ஒரு கவிதாசன் புறத்து நாட்டில் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமை. சென்னையிலே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அதை ஓராண்டு காலமாக பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டவர்கள், அந்த பெற்றோர்கள் மனு கொடுக்க போனா காவல் நிலையத்திலே போய் அடிக்கிறார்கள். வேறு யார் மனு கொடுக்க போறாரோ அவர்களே துன்புறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமை தான் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டிக்கிற வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயமாக வரும்.